Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆறுமுகமும் பைரவியும் அந்த மோட்டர் பம்பு செட்டில் வந்து குளிச்சு அவங்க ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ ஆறுமுகம் பைரவி கிட்ட அப்பப்போ குட்டியாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. பைரவியும் வந்து ஆறுமுகத்திட்ட வந்து டாம் அண்ட் ஜெரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மகாவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. மகா வந்து ரொம்பவுமே கோவமாக ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. ஆரம்பத்திலேருந்தே ஒவ்வொரு போலீஸும் ஒவ்வொரு மாதிரி அவங்கள்ட்ட கோவமாக பேசுகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் பெரிய போலீஸ்கிட்டையும் அதே மாதிரி பேசுகிறாங்க. என்னை விசாரிக்கிறதுனா வீட்டில் வந்து விசாரிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ளார நிறைய வாக்குவாதம் வந்து இப்போ பார்த்தோம்னா மகா அவங்க வந்து ஒரு அடி அடிச்சிடுறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் பார்த்தோம்னா இங்கே வெளியில் சிவா, அன்னபூர்ணி, சிந்து, எசக்கி எல்லாருமே வந்துடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அன்னபூர்ணி வந்து எதுக்கு அடிச்சிங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. சிவாவும் விசாரிக்கிறாங்க. சிந்து இந்த மாதிரி எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ சிந்து வந்து மனசுக்குள்ளார என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே நடந்த இந்த பிரச்சனை இருக்குல்ல, ஐசு பிரச்சனை நடந்துச்சுல்ல, அந்த டைமில் வந்து பைரவி பார்த்தாங்கல்ல, பைரவி தான் இந்த மாதிரி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்களாட்டுக்குன்னு சொல்லி பைரவியை காப்பாற்றுறேங்கிற பேரில் இந்த மாதிரி இருக்காங்க. உண்மையிலுமே இந்த ஒரு ஸ்கிரிப்ட் வந்து கொஞ்சம் வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. வெளிப்படையாக பேசியிருந்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை பெருசாக பூதாகரமாக ஆக்குறாங்க. இது வழக்கமாக எல்லா சீரியல்லையும் நடக்கிறது தான். ஆனால் நம்ம சிந்து பைரவி சீரியலில் இது நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப சூப்பராக கரெக்டாக கதையை கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கான எபிசோடில் கொஞ்சம் சொதப்பலாக இருந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி எப்படியோ வளைச்சி வளைச்சி விசாரிக்கிறாங்க. சிந்து எதுவுமே வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாங்க. சிவா ஒரு கட்டத்தில் ரொம்பவுமே கோவப்பட ஆரம்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி எஸ்பி ஆஃபீஸில் போய் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அன்னபூர்ணி கேட்குறாங்க. ஆனால் என்ன, சிந்து எதுக்காக வேண்டி சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, இதில் சொன்னால் ஐசுவோட பிரச்சனை வெளியில் வந்துடும், ஐசுவோட பிரச்சனை வெளியில் வந்து அது வந்து பெரிய அவமானம் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது எல்லாமே குடும்பம் சம்மந்தப்பட்டது தான். இது அவங்க வீட்டிலேயே பேசியிருந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டி அவங்கள தனியாக கூப்பிட்டு கூட இந்த விஷயத்த சொல்லியிருந்திருக்கலாம். இதெல்லாம் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இப்போ கடைசியில் வந்து கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வளைச்சி வளைச்சி எப்படியோ பேசி இன்னும் ரெண்டு நாள், அதாவது சாட்டர்டே சண்டே இருக்குது. இப்போ எஃப்ஐஆர் போட்டு இவங்க ரெண்டு நாள் லாக்அப்பில் இருந்தாகணும். திங்கக்கிழமை வேணால் நீங்கள் கோர்ட்டில் வந்து என்ன இருந்தாலும் பேசி இது பண்ணி கூப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க ஸ்ட்ராங்காக. இவங்களை வெளியில் அனுப்பிச்சிட்டு இப்போ ஐசு இது சிந்துக்கிட்ட பார்த்தோம் அப்படின்னா அந்த பெரிய போலீஸ் வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, இப்போ நீ எதுக்கும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதில் கையெழுத்து போட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ சிந்து வந்து எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, நான் தெரியாதத்தனமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நானே வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. இருந்தாலும் அந்த போலீஸ் வந்து விடுறதா இல்லை, ரொம்பவுமே ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இப்போ சிந்து வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இதுக்கிடையில பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஆறுமுகம் வந்து இவங்க அதாவது பைரவி ட்ரெஸ் மாற்றுறாங்க. ஆறுமுகம் தானே திரும்பி நிற்கிறாங்க. ஒரு மாதிரி ரொமான்ஸ் அவங்களுக்குள்ளார நடக்குது. அதை ஒரு பக்கத்து அப்படி காட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்க இப்போ சிந்துக்கிட்ட அந்த மாதிரி விசாரித்து கையெழுத்து போட சொல்லி அப்படி டார்ச்சர் பண்ணி, அதாவது ஆக்ரோஷமாக அந்த பெரிய போலீஸ் பேசுகிறாங்க. இதெல்லாம் அப்படியே இந்த பக்கத்து இருந்து மகா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக சஞ்சய் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா சஞ்சய் தான் வந்து இவங்களுக்குள்ளார மூட்டி விட்டு இந்த பிரச்சனையை பெருசாக்கி இந்த மாதிரி பண்ணுற மாதிரி தோணுது. ஆனால் சஞ்சய் வந்து சிந்துவையும் சிவாவையும் பழி வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே. சஞ்சயோட டார்கெட்டே பார்த்தா ஆறுமுகம் பைரவி தானே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க முடியுது. இதுக்கு பின்னாடி யார் தான் இருப்பாங்க, எப்படி தான் இந்த இந்த விஷயத்தை மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை ஸ்னேகாவோட வேலையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கத்து யோசிக்க தோணுது.
வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது, அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்து ஏதாவது ஒரு ப்ரொமோ கிரமோ வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம சூப்பராக ஸ்டோரி அடுத்து என்னங்கிறத பேசலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, நான் என்னன்னு எனக்கு தெரியல. நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க, அதில் பண்ணலங்கிறதுனால கோவமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வாரத்தில் நான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதை விட்டுறாதீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். கண்டிப்பாக உங்களோட எல்லா கமெண்ட்டுக்கும் நான் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.